இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸாமே எழுதணுன்றீங்க. அப்போ எக்ஸாமுக்கு வந்து ஃபுல்லாக அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி படித்து அதை எழுதினா தானே உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது வேறு ஏதோ அப்படி அங்கே பார்த்துட்டு இன்னொன்று கவனிச்சுட்டு அங்கே இன்னொன்று கவனிச்சுட்டு இருந்தால் உங்களுடைய ஃபோக்கஸும் சரியாக இருக்காது, உங்களுக்கு ரிட்டன்ஷனும் இருக்காது. அது என்னென்ன படித்தோங்கிறதும் அங்கே எழுதவுக்கும் சரியாக வராது. அப்போ எப்படி ஸ்கோர்ஸ் வரும்? இதுதான் இதே லாஜிக் தான் அங்கேயும். ஸோ நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக போகிறோங்கிறச்சு நம்ம மனசு அதில் முழுசாக ஈடுபடணும். அப்போ வந்து நம்ம ஃபோன் எடுத்துட்டு ஆ நான் பூஜையில் இருக்கேன், இது கோவிலில் இருக்கேன், நான் ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேன், அது இன்னொரு இது வேண்டாமே. கோவில் போகிறோம்னா ஃபோனை சைலண்ட் மோடு போட்டுக்கோ, ஃப்ளைட் மோடில் போட்டு வச்சுடு. சைலண்ட் மோடு கூட ஒரு கிருன்னு கேட்கும். போவாங்க வெறும்னு போயிட்டு அந்த இப்போ நம்ம வீட்லேயே நம்ம வந்து சுவாமி வந்து விளக்கேற்றுறோம், அந்த இடத்துக்கு கோலம் போடுறோம், ஒரு புஷ்பம் வைக்கிறோம், இது நம்மளால முடிஞ்ச நைவேத்தியத்தை பண்ணுறோம். அவர் இந்த நைவேத்தியம் அந்த நைவேத்தியம் கூட இல்லை, நம்ம பக்தியோடு அதை செய்யணும், அவ்வளோதான். வந்து விசு சார் அவருடைய நாடகத்தில் போட்டிருந்த சம்சார மின்சாரம் இதில் அவர் வந்து அவரோட ஒய்ஃப் கமலா காமேஷ் அவங்க வந்து தீபாவளியோ ஏதோ ஒன்றுமே அவங்க வீட்டில் ஒரு திதிப்பு செய்யறதுக்கு கூட ஒன்றுமே இருந்திருக்காது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, சக்கரை இருக்குல்ல, அப்போ சொல்லுவாங்க அவங்க, சக்கரை இருக்குல்ல அதை கொஞ்சம் ஒரு தட்டில் வை, சாமிகிட்ட இருந்து காமி, அவருக்கு தெரியும் உன்னுடைய கஷ்டத்தை பற்றி. ஸோ ரொம்ப இல்லைங்கிறதுனால இருக்கச்சே நம்மளுக்கு என்ன முடியுதோ செய்யலாம். ஆனால் மெயின் ரீசன் என்ன பண்ணணும் அப்படின்னா மனசு சுத்தமாக இருக்கணும், மைண்டு வந்து டைவர்ட் ஆகக்கூடாது. பர்பஸோ கடவுளை பார்க்கறியா அவரை, அதுதான் மெயின். வழிப வழிபாட்டு முறையில் மெயின் அதுதான். இப்போ என்ன நம்ம மீதி என்னென்ன பண்ணுறோம்? இப்போ எப்படி நம்ம ஒரு குழந்தையே நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, வெறும் குளிப்பாட்டி வெறும் அப்படியே ஒரு சொக்காய் போட்டு போட்டாக்க இது இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், அது கண்ணுக்கு கொஞ்சம் மை வைப்போம், நெத்திக்கு ஒரு பொட்டு வைப்போம் இல்லையா, தலையை ஒரு சின்ன ஜுட்டு மாதிரி போட்டு, இப்போ சின்ன குழந்தையா இருக்கச்சு ஒரு பட் அதை ஒரு ரசிப்போம் நம்ம. அப்புறம் ஒரு விசேஷ நாள்ல ஒரு சின்ன செயினை போடுவோம். இதே தான், இதுதான் நம்ம சுவாமிக்கு பண்ணுறோம். அவரை நம்ம குழந்தையா நினச்சிக்கோங்க, நம்ம ஃப்ரெண்டாக நினச்சிக்கோ. நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் பண்ணி விடணும் அப்படின்னாக்கா நம்ம எப்படி பண்ணுவோம், எப்படி நம்ம அவங்கள ரசிப்போம், இப்படி பண்ணலாம். இது இது இந்த பாவங்கள்ல தான் நாயன்மார்களோ ஆழ்வார்களோ எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பண்ண வேண்டியது அதுதான். அதை பண்ணினாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக you will get the answers.